இன்னைக்கு மார்க்கெட்லயே ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க ஐட்டம்ல இந்த பாக்ஸும் ஒண்ணுங்க. Welcome to Ranjana's Plate Decor and Return Gifts. இன்னைக்கு நம்ம என்னென்ன ஆர்டர்ஸ்லாம் டிஸ்பேச் பண்ண போறோம் தான் பார்க்க போறோம். அதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த த்ரீ இன்ச் டின் ஜாருங்க. வ- வளைகாப்புக்கு நிறைய பேர் இந்த டின் பாக்ஸ் தான் செலக்ட் பண்றாங்க. ஏன்னா உள்ள வளையல், ஸ்வீட்டு அந்த மாதிரிலாம் போட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ எல்லாருமே டிஃபால்ட்டாக என்ன கேட்குறாங்கன்னா இந்த பாக்ஸும் உள்ளே போட்டு கொடுக்கறதுக்கு இந்த ஹல்தி குங்குமமும் கேட்குறாங்க. ஸோ இந்த கஸ்டமரும் அதே மாதிரி கிருஷ்ணா கேட்டிருந்தாங்க. So twenty pieces of boxes கேட்டிருந்தாங்க. அவங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு மட்டும் ஸ்பெஷலாக நான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம கிட்ட இந்த த்ரீ இன்ச் பாக்ஸ் வந்து ஃபுல் ஸ்டாக் அவைலபிள் இருக்குங்க. தேவைப்பட்டதுன்னா மறக்காம எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. இந்த எல்லா பாக்ஸ்லயுமே உள்ள பாத்தீங்கன்னா இந்த கிருஷ்ணா ஹல்தி குங்குமம் செட் இருக்கு. இந்த கஸ்டமர் வந்து ஸ்பெசிஃபிக்கா எனக்கு மேக்னெட் வச்சு வேணாம்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால நான் மேக்னெட் ஃபிக்ஸ் பண்ணல உங்களுக்கு. வளகாப்புக்கு கேட்குற நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸும் இதுக்குள்ள போட்டு கொடுக்கறதுக்கு முருகர் அஹ், ஹல்தி குங்குமம் தான் ரொம்ப பேர் கேட்குறாங்க. ஸோ இன்னொரு ஹாப்பி நியூஸ் சொல்லட்டுமா? இந்த ஹல்தி குங்குமம் செட்டு மட்டும் இது வரைக்கும் நம்ம கிட்ட டூ தௌசண்ட் பீசஸ் சேல் ஆயிருக்குங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க இந்த ஹல்தி குங்குமம் செட்டு வேணும்னாலும் மறக்காம கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த கஸ்டமர் இந்த இருபது பாக்ஸையும் போட்டு கொடுக்கறதுக்கு பேக் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்க கேட்ட மாதிரி சிம்பிளான ஒரு thank you back தாங்க எடுத்து வச்சிருக்கேன். ஸோ இன்னைக்கு அவங்களுக்கு டிஸ்பேச் பண்ணி அனுப்பிடலாம். அதே மாதிரி இன்னொரு கஸ்டமர் பார்த்தீங்கன்னா அதே ஹல்தி குங்குமம் செட்டு தான். பட் அவங்க கேட்டது வந்து ஹவுஸ் வார்மிங் தீம் கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களோட வீட்டு பால் காய்ச்சறதுக்கு ஒரு சிக்ஸ்டி பீசஸ் எனக்கு வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக இது வித் மேக்னெட்டோட செட் பண்ணி கொடுத்துருக்கேன். உங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கும் இந்த மாதிரி தேவைப்பட்டதுன்னா மறக்காம கீழே இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. இந்த ஹல்தி குங்குமம் வந்து நம்ம ஹவுஸ் வார்மிங் தீம் மட்டும் இல்லைங்க, வேற எந்த தீம்ல வேணாலும் நம்மளால ரெடி பண்ண முடியும். சாமி போட்டோஸும் நம்ம கிட்ட இருக்கு. ஸோ இந்த மாதிரி யூனிக்கான return gift items cheap and பெஸ்ட்டாக வாங்கணும்னா கீழே இருக்க நம்பருக்கு மறக்காம காண்டாக்ட் பண்ணுங்க. டெய்லி டெய்லி புது அப்டேட்ஸுக்கு நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.